பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள் மணிப்பயல் படத்தின் மூலம் தங்கச்சிமிழ் என்ற பாடல் மூலம் அறிமுகமானவர்.
தங்கச்சிமிழ் போல் இதழோ அந்த சங்கத்தமிழ் போல் மொழியோ.
எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் மூலம் அறிமுகமானவர். மக்கள் உள்ளங்களில் மிகுந்த வரவேற்பை பெற்றவர்.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ.
சித்திரச் செவ்வானம் சிரிக்கக் கண்டேன் நமக்கு அளித்து ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சம் என்று தமிழ் ரசிகர் நெஞ்சங்களில் நீங்காது குடியிருப்பவர்.
சித்திரச் செவ்வானம் சிரிக்க கண்டே.
மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம் என்ற பாடல் மூலம் ஒரு மிருதுவான குரலை பி.பி. சீனிவாஸ்க்கு பிறகு நமக்கு அளித்தவர் என்றால் அது மிகையல்ல. பொன்னென்ன பூவென்ன கண்ணே உன் கண்ணாடி நெஞ்சத்தின் முன்னே இந்த பாடல் அமரத்துவம் பெற்றது.
தாலாட்டுதே வானம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு எத்தனை மனிதர்கள் உலகத்திலே என்ற பாடலை மிக மென்மையாக நமக்களித்தது இவர்தான். இயக்குனர் திரு கே. பாக்யராஜ் அவர்கள் நடிப்பில் கவிதை அரங்கேறும் நேரம் போன்ற பாடலை தந்தவர்.
கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கணைகள் பரிமாறும் தேகம்.
1944ஆம் வருடத்தில் மார்ச் 3ஆம் தேதி பிறந்தார்.
காளிதாசன் கண்ணதாசன்.
தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு மற்றும் இந்தி மொழி திரைப்படங்களில் ஏராளமான பாடலை பாடியுள்ளார். அவர் இந்திய தேசிய திரைப்பட விருதை ஒரு முறையும், தமிழக அரசின் மாநில திரைப்பட விருதை 4 முறையும், கேரள மாநில திரைப்பட விருதை 4 முறையும் பெற்றுள்ளார். 1997ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருதை பெற்றவர்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
எர்ணாகுளத்தின் ரவிபுரம் பகுதியில் புகழ்பெற்ற இசைக்கலைஞரும் கொச்சி அரச பரம்பரையை சார்ந்தவருமான ரவிவர்மா கொச்சனியன் தம்புரானுக்கும் சுபத்ரா குஞ்சம்மாவிற்கும் பிறந்தவர். அன்னையின் தூண்டுதலால் 6 வயதிலேயே மிருதங்கம் வாசிக்க பயின்றார். 8 வயதில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் பக்தி பாடல்கள் பாடத் துவங்கினார்.
ஒரு வானவில் போலே என் வாழ்விலே வந்தாய்.
ஜெயச்சந்திரன் அவர்கள் அங்குள்ள தேசிய பள்ளியில் படித்து அந்த காலகட்டத்தில் பள்ளி போட்டிகளில் மிருதங்கம் மற்றும் மெல்லிசைகளில் பல பரிசுகளை பெற்று வந்தார். மாநில பள்ளி சிறுவர்களுக்கான ஒரு போட்டியில் 1958ஆம் ஆண்டு சிறந்த மிருதங்க கலைஞராக பரிசு பெற்றார்.
இதே போட்டியில்தான் கே.ஜே. ஜேசுதாஸ் அவர்கள் செவ்விசை பாடகராக தேர்வு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா.
1965இல் இந்திய பாகிஸ்தான் போர் நிதி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடினார். அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஏ. வின்சென்ட், தயாரிப்பாளர் ஆர்.எஸ். பிரபு ஆகியோர் ஜெயச்சந்திரனை அவர்களின் குஞ்ஞாலி மரக்கார் என்ற மலையாள திரைப்படத்தில் பாட வைத்தார்கள். இப்படம் வெளிவரும் முன்னரே ஜெயச்சந்திரன் பாடிய களித்தோழன் படம் வெளிவந்தது.
பூவிலே மேடை நான் போடவா.
1972ஆம் ஆண்டு பனி தீராத வீடு என்ற மலையாள திரைப்படத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைப்பில் பாடிய நீலகிரியூடே என்ற பாடலுக்காக முதல் கேரள மாநில விருது பெற்றார். 1985ஆம் ஆண்டு ஸ்ரீ நாராயண குரு என்ற மலையாள திரைப்படத்தில் அவரது பாடல் சிவசங்கர சர்வ சரண்ய விபோ தேசிய திரைப்பட விருதினை பெற்றுத்தந்தது. ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் கிழக்கு சீமையிலே படத்தில் அவரது பாடல் கத்தாழம் காட்டுவழி தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றுத்தந்தது. 1975ஆம் ஆண்டு ஏ.ஆர். ரஹ்மானின் தந்தை ஆர்.கே. சேகர் இசையமைத்த பெண்படா என்ற மலையாள திரைப்படத்தில் வெள்ளி தேன்கிண்ணம் போல் என்ற இவரது பாடல் 9 வயதில் திலீப் சேகர் என்ற ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்த முதல் பாடலாக கருதப்படுகிறது. கேரள மாநிலம் திருச்சூரில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஜெயச்சந்திரன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் தனது 80ஆம் அகவையில் ஜனவரி 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு விண்ணுலகை சென்றார்.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு.
ஜெயச்சந்திரன் அவர்களது இன் இசை மண்ணுலகை வியாபித்தது போக இன்று முதல் விண்ணுலகையும் வியாபிக்க இருக்கிறது என்று நாம் அவரது பாடல்களை நாம் ரசிக நெஞ்சங்களுக்கு அர்ப்பணிப்போம்.